ஓட்டி எல்லாம் ரெஸ்பான்ஸ் சூப்பராக பண்ணுறாங்க.
நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஏதாவது நல்லா கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா? சரி சரிங்க சரிங்க.
நல்லா ஓட்டி பார்த்தாங்க, நல்லா இருக்குங்க. ஓட்டி காட்ட சொன்னால் காட்டினாங்க.
வேறு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா உண்மை நேராக சொல்லிடுங்க.
பூரா எல்லாமே நீங்கள் தான் A to Z பண்ணி தரீங்க. நல்லா இருக்குதுங்க, எல்லாம் சூப்பராக இருக்குங்க.
ஏதாவது நேற்று பார்த்தாங்க, வீடியோ பார்த்தாங்க, வீடியோ பார்த்து இன்றைக்கி வந்திருக்காங்க. வந்து பார்த்தோன்னே வண்டியை ஓட்டி பார்த்தாங்க, வண்டியை புக் பண்ணிட்டாங்க. அது இப்போ நம்ம ஆஃபீஸ் சொல்கிறேங்க, ஒரு மெக்கானிக் இல்லை ரெண்டு மெக்கானிக் கூட தாராளம் செக் பண்ணிக்கலாம். 10 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, ஓட்டி பார்த்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. நான் உங்களில் ஒருவன் நான். வெறும் 98,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நெகசிபிள் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 98,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். பாருங்க, நம்மளோட ஆஃபர் அதுவாக உங்களோட பைக் இருக்கா, நேராக நம்ம ஐஸ்வர்யம் கொண்டு வாங்க. பைக் எடுத்துகிட்டு பைக் கார் கொடுக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். எந்த மாநில காராக இருந்தாலும் சரி உங்கள் எக்ஸ்சேஞ்ச் நம்ம எடுத்துக்கலாம். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இது யாருமே முதல் முறையாக நம்ம மட்டும் எடுக்கிறோம். எங்கே வேணாலும் நீ கொடுத்து பாருங்க, எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் அதை எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பாருங்க, வெறும் 78,000 கோட் பண்ணுறேன். இதுவுமே பிக்சர் கிடையாது. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறீங்களா, பார்த்து அடுத்த செகண்ட் ஏதாவது ஒரு ஆள் அனுப்பிச்சு பார்த்துருங்க. ஏன்னா சோல்ட் ஆகுது, நீ அங்கேருந்து வர்றதுக்குள்ள வண்டி சோல்ட் ஆகுது. வண்டி நம்ம கம்மியாக கொடுக்கறதுனால மக்கள் வந்து நம்மளை எதிர்பார்க்குறாங்க. இந்த வண்டியை பாருங்க, வெறும் 78,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நெகசூல் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. பாருங்க, 2018 single owner, AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். 30,000 ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டி லோன் வாங்கி தரேன். அண்ணா வணக்கம்ண்ணே, எங்கேருந்து வரீங்கண்ணா?
வணக்கம் சார். நாங்கள் வெங்கமேட்லேருந்து வரோம் சார்.
எங்கே முடியல. சரி, வண்டி இப்போ வீடியோ பார்த்தீங்களா?
வெங்கமேடு பார்த்துட்டேங்க, பார்த்து தான் வந்தாங்க நேரில்.
சரி சரி சரிண்ணே சரிண்ணே.
வண்டி பிடிச்சிருச்சுங்க. வண்டி ஓட்டி எல்லாம் ரெஸ்பான்ஸ் சூப்பராக பண்ணுறாங்க.
பிடிச்சிருக்கா? நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஏதாவது நல்லா கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா? சரி சரிங்க சரிங்க.
நல்லா ஓட்டி பார்த்தாங்க, நல்லா இருக்குங்க. ஓட்டி காட்ட சொன்னால் காட்டினாங்க.
வேறு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா உண்மை நேராக சொல்லிடுங்க.
பூரா எல்லாமே நீங்கள் தான் A to Z பண்ணி தரீங்க. நல்லா இருக்குதுங்க, எல்லாம் சூப்பராக இருக்குங்க.
எதா இருந்தாலுமே நம்ம நேராக சொல்லலாம், தப்பு கிடையாது.
பார்த்துட்டேங்க.
உங்கள் ஆஃபீஸ் மாதிரி எப்போ வேணாலும் வந்து இந்த குறைய சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு வேறு வண்டி பிடிக்கல அப்படின்னா வேறு வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக
நம்முடைய சர்வீஸ் எப்பவுமே கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பாங்க,
முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு என்ன செய்யணும் நமக்கு தோணுதோ அதை முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அக்கா உங்களுக்கு எப்படிங்க இருக்கு? சும்மா சொல்லுங்க, வீடியோ பார்த்து சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், பொய் சொல்ல வேண்டாம்.
திருப்தியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது, திருப்தியாக இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த குறையும் இல்லைங்க.
நீங்கள் உண்மை என்ன வந்தீங்களோ என்ன பண்ணாங்க அதை உண்மையை சொல்லுங்கள்.
அதெல்லாம் அப்படி சொல்கிறது இல்லைங்க. நல்லா பார்த்துட்டேங்க, நல்லா இருக்குங்க, திருப்தியாக இருக்குங்க, உண்மையான திருப்தியாக இருக்குங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. அவங்க பாருங்க, நேற்று பார்த்தாங்க, வீடியோ பார்த்தாங்க, வீடியோ பார்த்து இன்றைக்கி வந்திருக்காங்க. வந்து பார்த்தோன்னே வண்டியை ஓட்டி பார்த்தாங்க, வண்டி புக் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த வண்டியில் எந்த வண்டியுமே வீடியோ பார்த்துட்டு சொல்லிட்டு ஆயிடுது. அதே மாதிரி நீங்கள் வெளியிலேருந்து திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி எல்லா பக்கம் வந்து ஃபோன் அடிக்கிறீங்க. நீங்கள் வர்றதுக்குள்ள வண்டி சோல்ட் ஆயிடுது. நானே நாளை கிளம்பி வரேன், இன்னைக்கு கிளம்பி வரேன்னு சொல்கிறீங்க, வர்றதுக்குள்ள வண்டி சோல்ட் ஆயிடுது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் லோக்கல் யாராவது ஆள் இருந்தாங்கன்னா வந்து பார்க்க சொல்லுங்கள். இப்போ நம்ம ஆஃபீஸ் சொல்கிறேங்க, ஒரு மெக்கானிக் இல்லை ரெண்டு மெக்கானிக் கூட தாராளம் செக் பண்ணிக்கலாம். 10 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, ஓட்டி பார்த்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. எந்த குறை நிறைகள் இருந்தாலும் எங்கிட்ட சொல்லலாம், தப்பு கிடையாது. நான் உங்களில் ஒருவன் நான். ஆனால் வண்டி கொடுத்து 52,000 கொடுத்து 68,000 போட வேண்டிய வண்டி மார்க்கெட்டில் இன்றைக்கி 68,000 கொஞ்சம் எங்கேயுமே இந்த வண்டி கிடையாது. நம்ம வெறும் 52,000 போட்டிருந்தோம். அதுவுமே அண்ணனுக்காக 2,000 குறைச்சோம். அவர் கேட்கவே இல்லை, நானாக தான் குறைச்சி கொடுத்தேன். அதையும் கேட்டுங்க அவர்கிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மைதான்.
அவர் ரேட்டை குறைக்க வேண்டி பேசவே இல்லை, நானும் 2,000 என்ன குறைச்சிங்கன்னு சொல்லி நானாக தான் குறைச்சி கொடுத்தேன்.
சுத்த வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குதுங்க, குட் கண்டிஷனில் இருக்குது, நல்லா இருக்குங்க.
வண்டி அருமையாக இருக்குது. இதே மாதிரி நம்ம சப்போர்ட் எப்பவுமே எல்லாத்துக்கும் நம்ம மக்கள், ஏழை மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பாங்க. எங்கள் சார்பில் நாங்களும் அது பண்ணுறோங்க, சொல்கிறோங்க.
நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கம். நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர். நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் 100 மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அதுபோக கோயம்புத்தூர், சேலம் அந்த ஏரியாவில் வந்தீங்கன்னா அவினாசியில் இறங்கி அடுத்த ஸ்டாப் பூண்டி அம்மாபாளையம் ஸ்டாப்பில் 100 மீட்டரில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் பின் பண்ணியிருப்போம், அதில் பார்த்துக்குங்க. நம்ம பார்க்க போகிற வண்டியை பாருங்கள். 2006 ஜென்னு ஏசி பவர் ஸ்டீரிங் வர்ற வண்டி. 4 டயரும் புது டயர் போட்டிருப்பாங்க. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். வண்டி சுற்றி காட்டுங்க. பிளாக் கலர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. அவங்க விருப்பப்பட்டால் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். டவுன் டேங்க் வந்துடும். எல்பிஜி. சீட்டு கவர்லாம் காட்டுங்க. உள்ளபடி காட்டுங்க. டயரை பாருங்கள். டயர் புது tyre, new tyre, Apollo tyre. நாலுமே அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.20 1.30 போயிட்டுருக்கு. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணல, வெறும் 98,000 கோட் பண்ணுறோம். இதில் ஒரே மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாமல் இருக்குது. விருப்பப்பட்டால் வேணும்னா நான் உங்கள் அமௌண்ட்டு கொடுத்தாலும் எடுத்து கொடுத்துடலாம். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் எப்போயுமே ஆஃபர் தான். நீங்கள் பைக் வச்சுருக்கீங்களா, நேராக ஆஃபீஸ் கொண்டு வாங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. பைக் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு நீங்கள் வேறு வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அது போக எந்த மாநிலம் காராக இருந்தாலும் சரி, நேராக நீ கொண்டு வந்து நம்மளோட ஐஸ்வர்யம் கார்ஸில் கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எடுத்து போகலாம். இது போக பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய வண்டியை விற்கணுமா, நேராக ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட் ரேட் என்ன விலை போகுதோ அந்த அளவுக்கு குறையாமல் நாங்கள் விற்று கொடுக்கலாம். பார்க்கிங் சேலுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பாருங்கள். ஐஸ்வர்யம் கார்ஸில் அம்பாசிடர், கார்களின் தலைவன். வண்டி அவ்வளோ ஏசி பர்சன் ஓட்ட ஓட்ட ஆசையாக இருக்கும். பழைய வண்டி தான் மாடலு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கலெக்டரு, முதலமைச்சர் எல்லாத்துக்குமே இந்த வண்டியை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த வண்டி பாருங்கள், அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த வண்டிக்கு இந்த மார்க்கெட் குறையவே இல்லை. பாருங்கள், வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். 4 டயரும் புது டயர் போட்டிருப்பாங்க. TN 72 number. 4 டயரும் புது டயர் போட்டிருப்பாங்க. குஷன் சீட் போட்டிருப்பாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி. டீசல் வண்டி, டீசல் வேரியண்ட்டு, ஏசி பவர் பிரேக் வந்துடும். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் அம்பாசிடரில்.
எஃப்சி இன்சூரன்ஸு முடிஞ்சு வேணும்னா நம்ம எடுத்து கொடுத்துடலாம். வண்டியை பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். 1,28,000 நம்ம கோட் பண்ணுறோம். இது பிக்சல் ப்ரைஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குமோ அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கலாம். ஆனால் நம்ம அடுத்த ஐஸ்வர்யம் கார்ஸில் பார்க்க போகிற வண்டியை பாருங்கள். ஐகான் 2004, 3 ஓனர், எல்பிஜி என்டாஸு, எஃப்சி கரண்டில் இருக்கும். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். AC, power steering, power window, music system எல்லாமே அருமையாக இருக்கும் பாருங்கள். மதுரை திண்டுக்கல் நம்பர் TN 57 J 3600. இதில் மைனஸ் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் மட்டும் கம்மியாக இருக்கும். மற்றபடி இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு சடான் டைப்பில் லோ பட்ஜெட்டு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கு. ஏசி 4 power window working. Petrol வேரி ஒன்று, பெட்ரோல் அண்ட் எல்பிஜி வந்துடும். எல்பிஜி காட்டிடுங்க. சாவியை காணோம். இல்லை சாவி இல்லை, சாவி இல்லை, சாவி இல்லை. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. ஒரு சின்ன நெகசிபிள் பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு வெளியிலேருந்து வர்றவங்க உடனே பார்த்தா உடனே கிளம்பி வந்துருங்க. ஏன்னா ஒரு நாளுக்கு ஒரு நாள் சோல்ட் ஆகிட்டே இருக்குது. அதனால நீங்கள் அங்கேருந்து வந்து யாருமே ஏமாந்துட்டு போவாங்கன்னா, சப்போஸ் அங்கேருந்து நீங்கள் கிளம்பும்போது ஒரு கால் பண்ணிட்டு கிளம்புங்க. இல்லை முடியாத பட்சத்துக்கு வர முடியல அப்படின்னா ஒரு வண்டியை நீங்கள் வண்டியை டெஸ்ட் பண்ணி நல்லா ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக் கூட நல்லா டெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் போடலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், எங்கேயும் இந்த ரேட்டில் தரமாட்டாங்க. இந்த ரேட்டில் எங்கேயுமே வண்டி கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க. ஆனால் நம்ம அடுத்த ஐஸ்வர்யம் கார்ஸில் பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா எஸ்டீம் பாருங்கள். மாருதி கம்பெனியில் ஒரு எஸ்டீம் தரமான வண்டி. தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் ஆல் இந்தியா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டில் எங்கேயுமே தரமாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வீடியோ பாருங்கள். அதே மாதிரி பார்த்த உடனே சோல்ட் ஆயிரும் வண்டி. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. வண்டியை சீட்டு கவர் காட்டுங்க. இல்லை ஒன்றே ஒன்று டயர் பாயிண்ட் மட்டும் கம்மியாக இருக்கும். மற்றபடி வண்டியில் அருமையாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் சீட் கவரில் இருக்கும் பாருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் 4 பவர் விண்டோ வந்துடும். லாக்க லாக்க சுடு.
VXI model petrol variant, AC, power steering, power window நாலுமே ஒர்க்கிங்கில் இருக்கும். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு மாருதி கம்பெனியில் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்கேயுமே வண்டி கிடைக்காது பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாமல் இருக்கும். முடிஞ்சால் அவங்க தேவைப்பட்டா போட்டு கொடுத்தலாம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். 1.30 1.40 குறைஞ்ச வண்டி கிடையாது எஸ்டிஎம். நம்ம வெறும் 98,000 இந்த வண்டி கொடுத்துடலாம் பாருங்கள். வண்டி ஒரு சடான் டைப்பில் லோ பட்ஜெட்டில் நம்ம மட்டும் தான் கொடுக்க முடியும். நம்மளோட ஆஃபர் அதுவாக உங்களோட பைக் இருக்கா, நேராக நம்ம ஐஸ்வர்யம் கொண்டு வாங்க. பைக் எடுத்துகிட்டு பைக் கார் கொடுக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். எந்த மாநில காராக இருந்தாலும் சரி உங்கள் எக்ஸ்சேஞ்ச் நம்ம எடுத்துக்கலாம். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இது யாருமே முதல் முறையாக நம்ம மட்டும் எடுக்கிறோம். எங்கே வேணாலும் நீ கொடுத்து பாருங்க, எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க. நம்ம மட்டும் அதை எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அதுவோ உங்கள் காரை சேல் பண்ணணுமா, மார்க்கெட் விலை என்ன மார்க்கெட் விலை போகுதோ அந்தளவுக்கு நம்ம சேல் பண்ணி கொடுக்கலாம். பார்க்கிங் சார்ஜ் எந்த சார்ஜும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆம்னி. எல்லாருமே ஆம்னி கிடந்தாங்க. நம்ம 2010 இருக்குது, 11 இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ நேராக ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இந்த வண்டி எடுத்து கொடுங்க, எனக்கு கம்ஃபர்டபுளாக பாருங்கள், என்னோட பணம் இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சொல்லி நேரில் வாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்குமே கம்பல்சரி வண்டி கொடுக்கலாம்னு ஒரு ஆசை தான். 20,000 வச்சிருக்கேன், 30,000 வச்சிருக்கேன், நான் கஷ்டப்படுற ஃபேமிலி, அதுக்குள்ளே வண்டி கொடுங்க, இல்லை 50,000 வண்டி கொடுங்க, இல்லை 1 லட்சம் வண்டி கொடுங்க, என்னால் 1 லட்சம் கட்ட முடியும் அப்படின்றவங்க நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தகுந்த வண்டி முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆஃபீஸில் சப்போர்ட் கிடைக்கும். நம்ம ஆஃபீஸில் வந்து எல்லா சப்போர்ட் ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்கள், இந்த ஆம்னியை பாருங்கள். 2011க்கு 12 கோயம்புத்தூர் நம்பருங்க. சீட்டு கவர்லாம் மாட்டாமல் கிடக்கு, மாட்டி கொடுத்துருவாங்க. கொடுக்கும்போது மாட்டி கொடுத்துருவாங்க. 4 டயரும் பாருங்க, முக்கால் கண்டிஷனில் இருக்கும். பின்னாடி சீட்டு கவர் இல்லாமல் கழட்டி போட்டுருக்காங்க, மாட்டி கொடுத்துருவாங்க. இது எல்பிஜி வர டேங்கு. இந்த வண்டியை பாருங்கள். நீங்கள் ஆம்னியை பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டில் 2,20,000 2.30 போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணலாம். 2,08,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சல் டே நெகோசியபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். கஸ்டமர்கிட்ட என்ன பேசி என்னால் அதை பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இந்த வண்டியை பாருங்கள். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தா 800 2003 வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கோயம்புத்தூர் நம்பர், 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. 800 நம்மளை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஏழை கஸ்டமர் தான் 800 வச்சிருக்கோம். 4 டயரும் காட்டுங்க. இன்டீரியரில் பாருங்கள், சீட் கவர் நல்லா அருமையாக இருக்கும்.
பியூர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியை பாருங்கள், வெறும் 78,000 கோட் பண்ணுறேன். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆஃபீஸில் இந்த வண்டியில் எந்த வண்டியாக இருந்தாலும் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு சின்ன நெகசல் பண்ணி கொடுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நேரில் வந்து முடிஞ்ச அளவுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பார்க்குறீங்களா, பார்த்து அடுத்த செகண்ட் ஏதாவது ஒரு ஆள் அனுப்பிச்சு பார்த்துருங்க. ஏன்னா சோல்ட் ஆகுது, நீ அங்கேருந்து வர்றதுக்குள்ளே வண்டி சோல்ட் ஆகுது. டெய்லி ஒரு வண்டி ரெண்டு வண்டி சோல்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஏன்னா வண்டி நம்ம கம்மியாக கொடுக்கறதுனால மக்கள் வந்து நம்மளை எதிர்பார்க்குறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நினச்ச வண்டி கிடச்சதுன்னா உடனே அட்வான்ஸை போடுங்க. இல்லை நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு ஒரு அட்வான்ஸை போடுங்க. வண்டி நீ நினைக்கிற வண்டி கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஆனால் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் ரிட்ஸு. எல்லாருமே கேட்டிருந்தாங்க மைலேஜுக்காக. இந்த வண்டி 25, 24, 22. இந்த வண்டி இந்த மைலேஜ் குறையாத வண்டி. இது VDI option diesel வண்டி. வண்டி பாருங்கள், வண்டி அருமையாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்குது. வேணும்னாலும் எடுத்து கொடுத்துடலாம். ரெண்டு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க முன்னாடி. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ வந்துடும். சீட்டு கவர்லாம் புதுசு போட்டிருப்பாங்க பாருங்கள். இந்தியாவில் பாருங்கள், சீட்டு கவர்லாம் அருமையாக இருக்கும். மாருதி சுசுக்கில் ரிட்ஸில் VDI. இது டீசல் வண்டி. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2.75, 2.60 குறைஞ்சி எங்கேயுமே வண்டி கிடையாது. நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு ரிட்ஸு வண்டி வந்து எங்கேயுமே அந்த ரேட்டுக்கு, ஏன்னா டீசல் மைலேஜுக்காக அந்த வண்டி எடுக்கிறாங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,58,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணி தரோம். ஆனால் நானோ பாருங்க, அடுத்து பார்க்குற வண்டி நானோ. எல்லாருமே நானோ கிடையாது. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலுமே எல்லாமே ஃபோனில் வந்து ஏன்னா நானோ ஃபோட்டோ அனுப்புங்க ஃபோட்டோ அனுப்புங்கன்னு கேட்குறீங்க. 2012, 2 ஓனர், ஏசி ஒர்க்கிங்கு, 2 பவர் விண்டோ ஒர்க்கிங்கு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். வண்டி உள்ளே காட்டிருங்கன்னா இந்த வீடியோவில் எப்போ பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வீடியோ போட முடியாது, ஃபோட்டோ போட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ போட்டு வரோம். என்ன வண்டி கேட்குறீங்களோ அந்த வண்டி வீடியோ போட்டு விட்ருவோம். பாருங்கள், இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள். ஒரு ஆர்மி மிலிட்ரி கார் வச்சிருந்த வண்டி.
பாருங்கள், 4 டயருமே ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கும். 2 owner, AC working, power window working, ஒரு மிலிட்ரி கார் வச்சிருந்த வண்டி பாருங்கள். நானும் எல்லாருமே கேட்டாங்க, வீடியோ பார்த்துங்க போன ஒரு 2 வீடியோ 3 வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தது. அதனால உங்களுக்காகவே மீண்டும் இந்த வண்டியை போட்டிருக்கேன் பாருங்கள். வெறும் 98,000 கேட்குறேன். இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பெஸ்ட்டாக அப்புறம் உங்களுக்கு பண்ணி தரேன் இந்த வண்டிக்கு. ஆனால் ஸ்விஃப்ட்டு பாருங்கள், எல்லாருமே ஸ்விஃப்ட்டு கேட்டாங்க. அதே மாதிரி இதுவும் போன 3 வீடியோ உங்களை போட்ட வண்டி தான். எல்லாருமே போட்டால் கேட்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்காகவே திருப்பி ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். 2010, 2 ஓனர், சில்வர் கலரு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும், குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. எடுக்கிறவங்களுக்கு ஒரு 10,000 செலவு கம்பல்சரி இருக்குது. இந்த வண்டியில் எந்த வண்டி எடுத்தாலுமே எல்லாரும் மாதிரிலாம் சொல்ல மாட்டோம். நாங்கள் எங்களை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயில் சர்வீஸு, ஒரு சர்வீஸ் சென்ட்ரல் செக்கப் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எடுக்கிற வண்டி பழைய வண்டி தான் எடுக்கிறோம். நம்மளை வந்து செலவுலையும் சொல்ல மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எடுத்து ஒரு சர்வீஸ் பண்ணிக்கங்க. மற்றபடி இன்ஜின் சைடு அந்த சைடு பிரச்சனை இருக்காது. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஸ்விஃப்ட்டில் VDI option, diesel variant. இந்த வண்டி பாருங்கள், ஸ்விஃப்ட் வந்து 3 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்ச எங்கேயுமே வண்டி கிடையாது. 2008 7லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 2.60 அந்த ரேட்டில் போய்கிட்டு இருக்கு. நம்ம 2010 பாருங்கள், 2,88,000 தான் கேட்குறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன பெஸ்ட்டாக தர முடியும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டில் பெட்ரோல் வண்டி. எல்லாரும் பெட்ரோல் வண்டி கேட்டிருந்தாங்க. ஏங்க டீசல் வண்டி மாதிரி இருக்குமா, பெட்ரோல் வண்டி கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பெட்ரோல் வண்டி 2005, 2 ஓனர், எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். டிஎன் மதுரை நம்பர் TN 59. பாருங்கள், இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும். அலாய்வில் வந்துடும். அலாய்வில் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க, அலாய்வில் வந்துடும். அது பார்த்தீங்கன்னா அந்த கீரை கொண்ட மட்டும் போயிடுச்சு. ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துடும். வந்தோடனே மாட்டி நாங்களே மாட்டி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா LXI variant, AC வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வராது. அலாய்வில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2.30, 2.25 போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணல, 2,18,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பண்ண முடியும் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி கொடுத்தலாம். இது பாருங்கள், அசண்டு 2003, எஃப்சி கரண்ட்டு, வண்டி அருமையாக இருக்கும். அலாய்வெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். எல்பிஜி எண்டாசோட இருக்கும். அது இது கோயம்புத்தூர் நம்பரில் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டி பாருங்கள், ஒரு சடான் டைப்பில் லோ பட்ஜெட்டில் நம்ம கொடுக்குறோம் பாருங்கள். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். அலாய்வில் போட்டிருக்கோம். 4 டயர் முக்கால் கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டியை பாருங்கள், வெறும் 78,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது. ஒரு சின்ன நெகசூல் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, சின்ன நெகசூல் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் இந்த வண்டியை பாருங்கள், எல்லாமே ஓல்டு தான் இப்போ கேட்குறீங்க, லேட்டஸ்ட் போட மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. இந்த வண்டியை பாருங்கள், 2018 single owner, AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். சீட்டு கவரை பாருங்கள், ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும். வண்டியில் வந்த கவர் தான் இருக்கும். இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4 டயர் மட்டும் கம்மியாக இருக்கும். டயர் வேணால் போட்டுக்கிறோன்னா பார்த்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறேன். லோன் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா லோன் ஆகும் இந்த வண்டிக்கு. வெறும் 25,000 இருந்தால் அந்த வண்டி போதும், நான் லோன் போட்டு தரேன். 3,48,000 கஸ்டமர் கேட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக 3,20,000 என்னால் ஃபைனல் பண்ண முடியும். வெறும் 20,000 கொண்டு வாங்க, அந்த வண்டி நான் ஃபைனல் பண்ணி தரேன். 3 லட்ச ரூபா உங்கள் ஐடிஐ கரெக்டாக இருந்துச்சுன்னா 3 லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், 30 நம்பர். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கு, செட்டு பையன் செட்டு ஒர்க்கிங் எல்லாமே ஒர்க்கிங்கு.
அப்படியா?
மாருதி சுசுகி ஆல்டோல 800 2018 சிங்கிள் ஓனர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி பாருங்க. 2,38,000 கேட்டிருக்காரு, 2,48,000 கேட்டிருக்காரு. 2,20,000 ஃபைனல் பண்ணலாம். நீங்கள் ஒன்றுமே இல்லை, வெறும் 20,000 கொண்டு வாங்க. அந்த வண்டி நான் வந்து லோன் போட்டு தரேன். 3 லட்ச ரூபா உங்கள் ஐடிஐ ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா 3 லட்ச ரூபா லோன் போட்டு தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி பாருங்கள், குவிட்டு 2017க்கு 18, Tiruppur number, elephant grey colour பாருங்கள். எலிஃபென்ட் கிரே சாணி கலர்னு சொல்லுவாங்க அந்த கலரை. TN 39 C 498, ஒரே ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. 59,000 சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள்.
இந்த பக்கம் நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கண்டிஷனுக்கு. RXT variant, RXT petrol variant வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். இந்த வண்டியை பாருங்க, 3,38,000 கேட்குறோம். வெறும் 35,000 ரூபா இருந்துச்சுன்னா இந்த வண்டி லோன் பண்ணி தரேன். 3 லட்ச ரூபா. உங்கள் ஐடி ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால், உங்களுடைய ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா 3 லட்ச ரூபா லோன் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. 59,000 சர்வீஸ் ரெக்கார்டு, RXT 17க்கு 18, சிங்கிள் ஓனர் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது, power window working, air bag வர டைப்பு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நம்ம எப்போ சொல்கிறது எப்பயும் சொல்கிறது, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட பைக் இருக்கா, நேராக கொண்டு வந்து ஐஸ்வர்யம் கார்ஸுக்கு வாங்க. பைக்கை எடுத்துக்கிட்டு வேறு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் நீங்கள் வேறு வண்டியை கொடுத்துட்டு வேறு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். எல்லாருமே வண்டி வாங்கலாம். 10,000 வச்சிருக்கேன், 20,000 வச்சிருக்கேன், 30,000 வச்சிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி வாங்கலாம். அதே மாதிரி உங்கள் காரை சேல் பண்ணணுமா, முடிஞ்ச அளவுக்கு நேராக ஐஸ்வர்யம் கார்ஸ் கொண்டு வாங்க. மார்க்கெட் பிளேஸ் என்ன போகுதோ அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்க, ஆல்டோ 800 17. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிராட்ச் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரே ஓனர் தான். 52,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி. வண்டி அழகு அருமையாக இருக்கும். பவர் விண்டோ வர வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. ஒரு சின்ன கோடு டெண்டு எங்கேயுமே பார்க்க முடியாது. நாலு டயருமே ஒரு 80 வாசு இருக்கும் டயரே பாருங்க. ஆல்டோவில் LXI AC power steering power window வர வண்டி. ஆல்டோ 800இல் VXI variant, petrol variant. இந்த வண்டி பாருங்க, நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,38,000 கோட் பண்ணுறோம். நான் இந்த வண்டியும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு 30,000 ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி லோன் வாங்கி தரேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் கரெக்டாக நல்லா இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். 3 லட்ச ரூபா இந்த வண்டி லோன் வாங்கி தரேன். வெறும் 30,000 ரூபா இருந்தால் போதும், நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் வாங்கி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்துறேன். 30,000 இருக்குது, ஏன்னா லோன் வாங்க முடியும்னு கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, லோன் வாங்கி கொடுத்துறேன்.